Anandham youth foundation +2ல் அதிக மதிப்பெண் எடுத்து மேற்படிப்பு படிக்க வசதி இல்லாத மாணவர்களை கண்டறிந்து அவங்க என்ன படிப்பு படிக்க விருப்பப்படுறாங்களோ அந்த படிப்பிற்கான முழு கட்டண செலவை அவங்க செலுத்துகிறாங்க. இதுவரையும் 6 வருஷத்தில் MBBS, engineering, arts and science, agri என பல பிரிவுகளில் 268 மாணவர்களை படிக்க வச்சுருக்காங்க. படித்து முடித்த அனைத்து மாணவர்களுமே மிகப்பெரிய முன்னணி நிறுவனங்களில் வேலை பார்த்துக்கிட்டு வராங்க. இப்போ 2019ற்கான அட்மிஷன் ஓப்பனில் இருக்குது. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தினேஷ். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இண்டிஷியலில் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் safety helmet போட்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு கலருக்கும் என்ன அர்த்தம், யார் எந்த கலர் safety ஹெல்மெட்டை போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சின்ன வீடியோ தான், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
இப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரியலுக்கு வேலைக்கு போனீங்க அப்படின்னா safety helmet அப்படின்னு நீங்கள் என்ன ஜாப் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கலரில் உங்களுக்கு safety helmet அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, கொடுக்கணும். அதுதான் ரூல்ஸ். மொத்தமாக இந்தியாவில் 7 விதமான நிறங்களை உடைய safety helmet நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கே ஏன்னா இந்தியா அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா இது மற்ற கண்ட்ரிக்கு மாறுபடலாம், ஆனால் மோஸ்ட் ஆஃப் the country சேமாக தான் இருக்கும். அது என்னென்ன கலர்னு பார்த்தீங்க அப்படின்னா white, red, blue, yellow, brown, green, grey. இந்த கலர்ஸு தான் நம்ம safety ஹெல்மெட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கலர்ஸுக்கு என்ன அர்த்தம், யார் எந்த கலர் safety ஹெல்மெட்டை போடணும் அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். First white. இந்த ஒயிட் கலர் helmet யார் யார் போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இன்ஜினியர்ஸ். நீங்கள் இண்டஸ்ட்ரியலில் நீங்கள் ஒரு electrical இன்ஜினியராகவோ சிவில் இன்ஜினியராகவோ இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியராகவோ ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒயிட் கலர் helmet போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் helmet தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர்வைசர், மேனேஜர், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோர்மேன் இவங்க எல்லாருமே இந்த ஒயிட் கலர் ஹெல்மெட்டை போட்டுப்பாங்க. ரெண்டாவது எல்லோ. இந்த எல்லோ கலர் safety helmet யார் யார் போட்டுப்பாங்க அப்படின்னா மெயினாக லேபர்ஸ் தான். இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியலில் லேபராக ஒர்க்கராக ஒர்க் பண்ணுறவங்க இந்த எல்லோ கலர் ஹெல்மெட்டை தான் போட்டுப்பாங்க. மோஸ்ட்டாக இந்த ஆப்ரேட்டர்லாம் இருக்காங்கல்ல, சிஎன்சி ஆப்ரேட்டர், இவங்கெல்லாம் இந்த எல்லோ கலர் helmet போட்டுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எர்த் மூவிங் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜேசிபி ஆப்ரேட்டர், கிரேன் ஆப்ரேட்டர், இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஃபோர்க் லிஃப்ட் இருக்கும், அதில் டிரைவ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த எல்லோ கலர் safety helmet தான் போட்டுப்பாங்க. மூணாவது ப்ரௌன் கலர். இந்த ப்ரௌன் கலர் safety helmet யாரெல்லாம் போட்டுப்பாங்க அப்படின்னா மெயினாக வெல்டர்ஸ் தான். மெக்கானிக்கல் ரிலேட்டடாக இந்த வெல்டிங் பண்ணுறாங்கல்ல, இவங்க தான் இந்த ப்ரௌன் கலர் helmet போட்டுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹை ஹீட் அப்ளிகேஷனில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ப்ரௌன் கலர் helmet தான் போட்டுப்பாங்க. நாலாவது க்ரீன் கலர். இந்த க்ரீன் கலர் safety helmet யாரெல்லாம் போட்டுப்பாங்க அப்படின்னா மெயினாக safety இன்ஜினியர்ஸ் போட்டுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் அண்ட் என்வரான்மெண்டல் ஆஃபீஸர்லாம் இந்த க்ரீன் கலர் safety ஹெல்மெட்டை போட்டுப்பாங்க. அஞ்சாவது ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலர் safety helmet யாரெல்லாம் போட்டுப்பாங்க அப்படின்னா மெயினாக எலக்ட்ரீஷியன்ஸ், கார்பெண்டர் மற்றும் டெக்னிக்கல் ஆப்ரேட்டர்ஸ், இவங்க இந்த ப்ளூ கலர் safety ஹெல்மெட்டை போட்டுப்பாங்க. எலக்ட்ரீஷியன்ஸ் அப்படிங்கிறவங்க electrical மெயின்டெனன்ஸ் பார்க்குறவங்க, கார்பெண்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டெக்னிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் அப்படிங்கலாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏசி மெக்கானிக், ஃப்ரிட்ஜு, அப்புறம் இந்த டிவி ரிப்பேர் பண்ணுறவங்க. ஸோ இவங்கெல்லாம் கூட நம்ம டெக்னிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க எல்லாருமே ப்ளூ கலர் ஹெல்மெட்டை போட்டுக்கலாம். ஆறாவது ரெட் கலர். இந்த ரெட் கலர் safety helmet ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான் போட்டுப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ஃபைட்டர்ஸ், அதாவது தீயணைப்பாங்கல்ல, அவங்க மட்டும்தான் இந்த ரெட் கலர் safety ஹெல்மெட்டை போட்டுப்பாங்க. கடைசியாக ஏழாவதா கிரே கலர். இந்த கிரே கலர் safety helmet யாரெல்லாம் போட்டுப்பாங்க அப்படின்னா சைட் விசிட்டர்ஸ் மற்றும் ட்ரேட்ஸ்மேன், இவங்க இந்த கிரே கலர் safety ஹெல்மெட்டை போட்டுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் safety ஹெல்மெட்டோட கலர்ஸை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியலில் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு safety helmet கொடுத்துருக்காங்களா இல்லையா, அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா என்ன கலர் safety helmet நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி electrical ரிலேட்டடான வீடியோஸ் கண்டினியூஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வீடியோஸ் அப்டேட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.